அடகு வைத்த நகையை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்காக பல பரிகாரம் செய்தும் அந்த நகையை மீட்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த ஒரு இரண்டு விஷயத்தை செய்தாலே போதும். அதிலும் குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அன்னையை நினைத்து இந்த பொருளை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அடகு கடையில் இருக்கும் நகையை மீட்டெடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், பல பேர் செய்து பலனடைந்த பரிகாரம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இதை செய்யலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பௌர்ணமி அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது நாள் வரக்கூடிய அற்புதமான திதி, அன்னை வாராகிய வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு திதி தான் இந்த பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி என்னைக்கு ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 18ஆம் தேதி இரவு 8:40 மணிக்கு துவங்கி இன்று 19/3/2025 இரவு 10:32 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்கு.